ஆர்ப்பாட்டம், திராவிடர் கழக ஆர்ப்பாட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே, திணிக்காதே, திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
மத்திய அரசின் சமஸ்கிருத திணிப்பு என்பது இருக்கிறதே, அது வெறும் மொழிக்கு எதிராக இந்த போராட்டத்தை நாங்கள் நடக்கவில்லை. காரணம், மொழி என்ற முறையில் சிறுபான்மையோரால் கூட பேசப்பட முடியாத வழக்கொழிந்த செத்த மொழியாகும். இன்னும் கேட்டால் செம்மொழி என்ற அந்தஸ்தை கூட கலைஞர் அரும்பாடுபட்டு தமிழுக்கு கொண்டு வந்த நேரத்தில் அதோடு ஒட்டி கொண்டு அது செம்மொழி அந்தஸ்து பெற்றது. மீண்டும் திணிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி இது. மனித தர்மத்திற்கு நேர் எதிரானது, பேதத்தை வளர்க்கக்கூடியது, அது மட்டுமல்ல வேற்றுமையை பெருக்கக்கூடியது, நாட்டின் ஒற்றுமைக்கு உலை வைக்கக்கூடியது, மக்களை பிரிக்கக்கூடியது. ஆகவேதான் பண்பாட்டு படையெடுப்பை முறியடிக்கக்கூடிய வகையில இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் முதல் கட்டமாக நடைபெறுகிறது. அடுத்தது இங்கே வந்திருக்கிற அறிஞர்களை போன்றவர்கள் எல்லோரையும், அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து சென்னையிலே ஒரு மாபெரும் சமஸ்கிருத திணிப்பு எதிர்ப்பு மாநாடு விரைவிலே நடைபெறும் என்பதை எடுத்து சொல்லி, இந்த நாட்டில் இந்த போராட்டம் முதல் கட்டம், முடிவல்ல, தொடரும். இந்த சமஸ்கிருத ஆதிக்கத்தை விரட்டி விரட்டி அடிப்போம். ஏற்கனவே இந்தியை கொண்டு வந்து அதன் மூலமாக இங்கே திணிக்க முயற்சித்தவர்கள் இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அண்ணா ஆட்சி வந்தவுடனே இருமொழி கொள்கை என்று வந்தது, அதிலே இன்னமும் ஹிந்தி உள்ளே நுழைய முடியாத கட்டத்திலே இப்போது மூன்றாவது மொழியாக நேரடியாகவே சமஸ்கிருதத்தை கொண்டு வரலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள் ஆட்சியிலே இருக்கக்கூடிய RSS ஆளுமை பெற்ற பாஜக ஆட்சி. ஆகவேதான் இதனை முறியடிக்க வேண்டியது அத்துணை முற்போக்கு சக்திகள், அத்தனை கருத்து சுதந்திரம் உள்ளவர்கள், ஜனநாயகத்திலே சமத்துவத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள், எல்லா கலாச்சாரங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். பன்மொழிகள், பல கலாச்சாரங்கள், பல மதங்கள் இருக்கிற நாட்டில் என் மதம் மட்டும் வாழ வேண்டும், என் மொழி மட்டும் ஆள வேண்டும், என் கலாச்சாரம்தான் இங்கே கொடிகட்டி பறக்க வேண்டும் என்றால் இடமில்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாடு ஒருபோதும் அதை சகிக்காது, ஏற்காது என்று காட்டுவதற்கு போராட்டம். இதைத்தான் முதல் கட்டமாக செய்கின்றோம். இது தொடரும், தொடரும், தொடரும்.